இன்றைக்கு இந்த பட்டிமன்றத்துடைய தலைப்பு பண்டிகைகள். பண்டிகைகள் வரும்போது இந்த பண்டிகைகள் பெண்களுக்கு கொண்டாட்டம் தருகிறது, இல்லை இல்லை திண்டாட்டம் தருகிறது என்கிற தலைப்பில் ஒரு பட்டிமன்றம். இது ஒரு மகளிர் பட்டிமன்றம். இந்த அணியில கொண்டாட்டம் என்கிற அணியில 3 பெண்கள், திண்டாட்டம் என்கிற அணியில 3 பெண்கள் கலந்து கொண்டு பேசுகிறார்கள். கொண்டாட்டம் என்கிற அணியிலே வந்து பார்க்கிற பொழுது திருமதி சிவகாமி சண்முக சுந்தரம் அவர்கள் சென்னையிலிருந்து இணைந்திருக்கிறார்கள். பண்டிகைகள் கொண்டாட்டம் கொடுக்கிறதா திண்டாட்டம் கொடுக்கிறதா? இங்க கொடுத்திருக்க தலைப்பு பண்டிகைகள் பெண்களுக்கு கொண்டாட்டம் தரக்கூடியதா திண்டாட்டம் தரக்கூடியதா, இந்த தலைப்பு. அப்போ பெண்களை முக்கியத்துவப்படுத்திய ஒரு தலைப்பு. கொண்டாட்டமே என்கிற அணியிலே பேசுவதற்காக திருமதி சிவகாமி சண்முக சுந்தரம் இருக்கிறார்கள். திருமதி சிவகாமி சண்முக சுந்தரத்தை பொறுத்தவரை திருக்குறள் வாசித்தல் பணியிலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டவர்கள், திருக்குறள் போன்ற விருது பெற்றவர்கள். அவர் இன்றைக்கு கொண்டாட்டமே என்கிற அணியிலே பேச வந்திருக்கிறார். பெண்களுக்கு பண்டிகை என்பது மகிழ்ச்சி தான் கொடுக்குது அப்படின்னு ஆணித்தரமான கருத்துக்களை வலியுறுத்துவதற்காக வந்திருக்கிற சிவகாமி பேச வருமாறு அன்பு.
அன்னை தமிழை வணங்கி சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் ஐயன் திருவள்ளுவரை வணங்கி சிவகாமி சண்முகசுந்தரம் கூறும் தமிழ் வணக்கம். ஐயா திரு நீலகண்ட தமிழன் அவர்களையும் வணங்குகிறேன். ஐயா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா தலைப்பே நீங்க கொடுத்திருக்கிறது பண்டிகைன்றது கொண்டாட்டமா திண்டாட்டமா? தலைப்பிலே இருக்கு கொண்டாட்டம்ன்றது. எல்லாரும் கேட்கறது பாத்தீங்கன்னா பண்டிகையை கொண்டாடினீங்களான்னு தான் கேட்பாங்க, திண்டாடினீங்களான்னு யாரும் கேட்க மாட்டாங்க ஐயா. ஏன்னா பண்டிகைனாலே வந்து கொண்டாட்டம் தான். பண்டிகை அப்படின்னாலே வந்து பண்டங்களை ஈவது, நம்ம செஞ்ச பண்டங்களை அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு, பக்கத்து வீட்டுல இருக்கவங்களுக்கு கொடுத்து மகிழ்ச்சி அடையிறது. அதுதான் அடுத்தவங்களுக்கு கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தி பாக்குறது, நம்மளும் அதனால வந்து மகிழ்ச்சி அடையிறது, அதுதான் வந்து பண்டிகை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பண்டிகை காலத்துல வந்து நம்ம வந்து இறை வழிபாடு சிறப்பாக வந்து இறைவனை வழிபட்டு குடும்பத்தோட வந்து போய் இறைவனை வணங்கும் பொழுது வந்து நமக்கு வந்து நிஜமாவே மகிழ்ச்சி தான் கிடைக்கிறது. அது வந்து ஒரு கொண்டாட்டம் தான். அது மாதிரி ஒவ்வொரு நம்ம தமிழர்கள் இதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பண்டிகைக்கும் வந்து ஒரு தனித்தன்மை இருக்கு. இப்போ பொங்கல்னு பாத்துக்கிட்டீங்கன்னா வந்து தை திருநாள், தை மாதம் வந்து பொங்கல் வந்து நம்ம கொண்டாடுறோம். 4-5 நாள் வந்து நம்ம அதை வந்து கொண்டாடுறோம். போகியில ஆரம்பிச்சு போகியில பாத்தீங்கன்னா பழையன கழிதல் புதியன புகுதல்னு சொல்லி பழசெல்லாம் நம்ம வந்து ஒதுக்கிட்டு புதுசா வந்து எல்லாம் கொண்டு வரோம். புதுசா வரும்போதே அது வந்து உங்களுக்கு கொண்டாட்டம் தானே, அதுல என்ன கஷ்டம் இருக்க போகுது, இல்ல திண்டாட்டம் இருக்க போகுது.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் பண்டிகைன்றது வந்து இது வந்து ஒரு சிறப்பான நாளா ஒரு சிறப்பான ஒரு சமையல் பண்ணி ஒரு சிறப்பான வழிபாடு பண்ணுவோம். அதே மாதிரி வேலைக்கு போறவங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அன்னைக்கு விடுமுறை, அதுவே வந்து கொண்டாட்டம் தானே. தினமும் அலுவலகத்துக்கு போய்கிட்டு இருக்க ஒரு பெண்மணிக்கு பண்டிகை வந்துருச்சு அப்படின்னா வந்து அன்னைக்கு விடுமுறை அப்படிங்கிறதே ஒரு கொண்டாட்டம் தான். அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு பண்டிகை அப்படின்றது. அப்படிங்கும் போது அது வந்து சிறந்த கொண்டாட்டமா தான் அமையுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாடை வந்து நம்ம குளிப்பாட்டி அதை அலங்காரம் பண்ணி அதை வந்து ஜல்லிக்கட்டு நடத்தி அது வந்து ஒரே கொண்டாட்டமா தான் இருக்கும். ஜல்லிக்கட்டுக்காக போராட்டம்லாம் நடத்துனாங்க. எதனால அது திண்டாட்டமா இருந்தா எதுக்காக நம்ம வந்து கண்டுக்காம விட்டுடலாமே. அதுல வந்து வீர விளையாட்டு அதை வந்து கொண்டாடுறாங்க, இளைஞர்கள் வந்து கொண்டாடுறாங்க, தமிழர்கள் வந்து கொண்டாடுறாங்க. அதே மாதிரி சித்திரை திருநாளை பாத்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு, தமிழர்களை பொறுத்த வரைக்கும் வந்து தமிழ் புத்தாண்டு அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நாள், வருடத்தின் வந்து துவக்கமான ஒரு நாள். அதை வந்து நம்ம வந்து கொண்டாடுறோம். புது வருஷம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து தமிழ் ஆண்டுக்கு வந்து ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒரு பெயர் இருக்கு. இந்த வருடம் பிறக்கிற ஆண்டுக்கு பேரு பாத்தீங்கன்னா சுபகிருது. அப்போ ஒவ்வொரு வருடமும் ஒரு புது பெயரோட ஒரு புது ஆண்டு வந்து பிறக்குது. அது வந்து நமக்கு வந்து கொண்டாட்டமா தான் இருக்கு. அப்புறம் வழக்கமான தீபாவளி, தீபாவளி தான் வந்து பண்டிகையிலே பாத்தீங்கன்னா குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து எல்லாருக்கும் வந்து ரொம்ப கொண்டாட்டமான பண்டிகை. ஏன்னா அதுல இல்லாததே கிடையாது. தீபாவளிக்கு புத்தாடைகள் இருக்கு, பலகாரங்கள் இருக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து பட்டாசு, இது எல்லாமே இருக்கு. குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பக்கூடிய பண்டிகைன்னு பாத்தீங்கன்னா வந்து தீபாவளி. அப்புறம் இந்த காலத்துல வந்து பண்டிகை எப்ப பாத்தீங்கன்னா இதெல்லாம் மட்டும் இல்லாம விளம்பரங்கள்ல பாத்தீங்கன்னா பண்டிகை கால சலுகைகள், தங்கம் வாங்குங்க, வைரம் வாங்குங்க, பிளாட்டினம் வாங்குங்க அப்படின்றாங்க. அதெல்லாம் கூட மக்கள் வாங்குறாங்க. அப்போ அதெல்லாம் வந்து கொண்டாட்டம் தானங்கய்யா. இப்ப கவிஸ்ரீ சொன்னாங்க தீபாவளிக்கு எல்லாம் வந்து பணம் கொடுத்தாங்கன்னா அது பத்தாது, அதனால வந்து திண்டாட்டமா தான் இருக்கு அப்படின்னு. கொண்டாட்டம்ன்றது வந்து பணத்துல இல்லைங்கய்யா, மனசுலதான் இருக்கு. நம்ம வந்து கொடுக்குற பணத்திலே எவ்வளவு சிக்கனமா என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு அதை வந்து நம்ம கொண்டாடலாம். பணத்தில் இல்ல, மனத்துலதான் இருக்கு கொண்டாட்டம்ன்றது. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து சாப்பிட நேரம் இல்லை, எல்லாருக்கும் சமைச்சு கொடுத்துட்டு அப்படின்றாங்க. நம்ம சமைச்சதை வந்து மத்தவங்க ருசிச்சு சாப்பிட்டாங்க அப்படின்னால அதுவே வந்து நமக்கு ஒரு கொண்டாட்டம் தான். நம்ம அன்றாடம் வேலை செய்யும் போதும் அதே மாதிரிதான் இல்லத்தரசிகளுக்கு வந்து சாப்பிட நேரம் இருக்காது. அதனால சிறப்பா செய்யும் போது அந்த சிறப்பான சமையலை வந்து வீட்டுல இருக்கவங்க வந்து சாப்பிட்டு அதை பாராட்டினாங்க, சந்தோஷப்பட்டாங்கன்னா அதுவே நமக்கு வந்து ஒரு பெரிய கொண்டாட்டம் தான். மற்றவர்களை சாப்பிட வைத்து மகிழ வைத்து பார்க்கிற வந்து பெண்களுக்கு வந்து பெரிய கொண்டாட்டமா தான் அமையுது. பண்டிகைகள் வந்து என்னைக்குமே வந்து திண்டாட்டமாவே இருந்தது கிடையாது பெண்களை பொறுத்த வரைக்கும். அதுவும் இந்த காலத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இது ஒரு கஷ்டமே கிடையாது. அந்த காலத்துலயாவது பாத்தீங்கன்னா தீபாவளிக்கெல்லாம் ஒரு வாரம் முன்னாடியே ராத்திரியில எல்லாம் வந்து பலகாரம் செய்வாங்க. செஞ்சு வீட்டுல செஞ்சு அவங்க வந்து அப்புறமா அதை படைச்சு அப்புறம் கும்பிடும் போது அது வந்து கஷ்டம்னு சொல்லலாம். இப்போ வந்து எல்லாமே கடையில வாங்கி வச்சிடுறாங்க. ஒரு கோகுலாஷ்டமினாலும் கடையில முறுக்கு, சீடை, தட்டை எல்லாமே கிடைக்குது. அதை வாங்கி வச்சு அழகா வந்து சாமியை வந்து கும்பிடுறாங்க.
அப்ப இதுல வந்து எந்த ஒரு கஷ்டமுமே இல்லை, கொண்டாட்டம் தான். நமக்கும் மனசு நிறைவா இருக்கு, இவ்வளவு நம்மளால செய்ய முடியலையே அப்படின்ற கவலை இல்லை. என்னென்ன செய்யணுமோ ஒவ்வொரு பண்டிகைக்கும் வந்து எல்லாமே நமக்கு இந்த மாதிரி சுலபமான வழியில கிடைக்கும் போது அதெல்லாம் வந்து நம்ம கொண்டாட்டமா தான் ஏத்துக்கணும். அதனால எல்லாருக்குமே வந்து பெண்களுக்கு பண்டிகை என்பது கொண்டாட்டமே என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.
உண்மைதானம்மா, நிறைய கருத்துக்களை சொன்னாங்க, சிறப்பான கருத்துக்களை சொன்னாங்க. பண்டிகையை கொண்டாடினீங்களான்னு கேட்பாங்க தவிர பண்டிகையை திண்டாடினீங்களான்னு யாரும் கேட்காது. அதே மாதிரி இறை வழிபாடு, கொடுத்து மகிழ்தல். பாய் வீட்டு பிரியாணின்னு சொல்லுவாங்க. பாய் வீட்டுல இருந்து பிரியாணி போறோம், நம்ம வீட்டுல அவங்களுக்கு போறோம். இப்படி எல்லா குடும்பங்களும் மதங்களை கடந்து எல்லோருக்கும் மொழிகளை கடந்து கூட சிவகாமி இறை வழிபாட்டை பற்றி சொன்னார்கள். எல்லா விதத்திலும் பண்டிகைகள் என்பது கொண்டாட்டத்தையே கொடுக்கிறது என்று குறிப்பிட்டு கூறினார்கள். வாங்குவாங்க, ஆசாசியா பார்த்துவாங்க. வாங்குற போது அந்த கலரை எடுத்து கொடுத்தா இந்த வண்ணத்துல அந்த டிசைன் கேட்பாங்க. வேறொரு டிசைன் எடுத்து கொடுத்தாக்கா இந்த டிசைன்ல அந்த கலர் கேட்பாங்க. இது அவருடைய பெண்கள். இப்படிலாம் கேட்டு வாங்கக்கூடிய பெண்கள் இதையெல்லாம் கேலி பண்ணுவாங்க. ஆனால் அதை அவர்கள் கட்டுகிறார்கள்னா கட்டுறது கிடையாது. அந்த பண்டிகை நாளில் அதை கட்டுவதற்கு கூட நேரம் இல்லாமல் பணிகளை செய்கிறார்கள். மிகச் சிறப்பாக சொன்னார்கள். கேலண்டரிலே பண்டிகை நாளுக்கு மட்டும் சிவப்பு வண்ணத்திலே போட்டிருக்கிறார்கள். காரணம், அது பெண்களுக்கு அபாயம் என்று ஒரு கருத்தை முன்வைத்தார்கள். ஒரு அற்புதமான கருத்தை சொன்னார்கள். முதல் நாள் வீடு கூட்டி இந்த வீட்டை கழுவி அந்த தண்ணீரிலே பணியாற்றி விட்டு மறுநாள் தும்மல் போடுகிறவர்கள் பெண்கள். தும்மல் சொன்னால் அது அதனுடைய பாதிப்பு, அந்த ஒரு ஒவ்வாமை வருவதால் ஏற்படக்கூடிய தும்மல். இந்த துன்பத்தை அனுபவிப்பார்கள் பெண்களுக்கு மிக நேர்த்தியாக இருக்கிறது. இப்படி கொண்டாட்டம் தரப்பிலும் பெண்டாட்டம் திண்டாட்டம் தரப்பிலும் பெண்களுடைய கருத்துக்கள் அருமையாக இருந்தது. இந்த அதிரசம் என்று ஒரு பண்டம் செய்வார்கள். அது நல்லா வந்தா அது உங்க அதிர்ஷ்டம். அதிரசம் நல்லா வந்தா அது உங்க அதிர்ஷ்டம், அதுக்கு மேல பண்ணி கிடையாது. அந்த அளவுக்கு அந்த ஒரு பண்டம். இப்படி நிறைய கருத்துக்களை இங்கே முன்வைத்தார்கள். தங்கம் வாங்குவதற்கு வைரம் வாங்குவது, இதை பற்றிலாம் அறிவிப்பு. தங்கம் வாங்குங்க, இவ்வளவு தள்ளுபடி, செய்கூலி கிடையாது, சேதாரம் கிடையாது. அதே மாதிரி வைரம் வாங்குங்க, எல்லாம் வருது. கூடவே இன்னொன்னு வருது, கடன் வாங்குங்க, கடன் கொடுக்குறோம், கடன் வாங்குங்க அப்படின்னு ஒண்ணு வருது. அந்த விளம்பரம் ஒண்ணு கூடவே வருது. இப்படி நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. இதிலே வந்து பெண்களுடைய திண்டாட்டம் அல்லது கொண்டாட்டம் பற்றி இவர்கள் பேசினார்கள். என்னை பொறுத்தவரை பண்டிகைகள் கொண்டாட்டமா திண்டாட்டமா என்று கேட்டால் கொண்டாட்டம் தான், அது ஒன்று மாற்று கருத்து. பண்டிகைகள் கொண்டாட்டமா திண்டாட்டமா சொன்னால் நிச்சயமாக கொண்டாட்டம் தான், அது திண்டாட்டம் கிடையாது. நிச்சயமாக திண்டாட்டம் கிடையாது, கொண்டாட்டம். ஆனால் பண்டிகைகள் பெண்களுக்கு கொண்டாட்டமா திண்டாட்டமா என்று கேட்டால் அவர்கள் படுகிற துன்பத்தை பார்த்திருக்கிறேன், என் தாய்ப்பட்ட கஷ்டத்தை பார்த்திருக்கிறேன், மனைவி படுகிற கஷ்டத்தை பார்த்திருக்கிறேன். நிச்சயமாக பண்டிகைகள் என்பது மற்றவர்களுக்கு கொண்டாட்டம். ஆனால் அந்த பண்டிகை நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த தாய்மார்கள், அவர்கள் படுகிற துன்பங்கள், அவர்கள் படுகிற வேதனைகள், அந்த பண்டிகைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கடன்களை சமாளிப்பதற்காக அவர்கள் எடுத்துக்கொள்ளுகிற முயற்சிகள், பண்டிகைகளுக்கு முன்பாகவே சேர்த்து வைத்திருக்கக்கூடிய மொத்த அந்த திருவாட்டு காசு சொல்வாங்க, மொத்தமும் அந்த பண்டிகையை கரைச்சி அந்த வெடி வெடிக்கிற போது எப்படி வெடி காணாம போகுதோ அந்த மாதிரி இந்த காசும் காணாம. இப்படியெல்லாம் அந்த வகையில் பார்த்தால் பண்டிகைகள் பெண்களுக்கு கொண்டாட்டம் அல்ல, திண்டாட்டமே என்று கூறி இந்த பட்டிமன்றத்தை நிறைவு செய்வதற்கு முன்பாக ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். வருகிற பண்டிகைகள் எல்லாம் பெண்களை மையமாக வைத்து, பெண்களை உழைப்பவர்களாக வைத்து செய்கிற வரை இது திண்டாட்டம் தான். என்றைக்காவது ஆண்களும் வந்து ஒரு வீட்டிலே ஆணும் கூட நின்று அவர் வடை சுடுறதுக்கு மாவாட்டி கொடுத்து இந்த அம்மா வடை சுட்டாங்கன்னா திண்டாட்டம் கிடையாது, கொண்டாட்டம். இவரு பூரி மாவை பிசைஞ்சு கொடுத்து திரட்டி கொடுத்து அந்த அம்மா சுட்டாங்கன்னா அது திண்டாட்டம் கிடையாது, கொண்டாட்டம் தான்.
இவரு அரிசி களைஞ்சி கொடுத்து, இவரு அரிசி தயார் பண்ணி எல்லாம் பண்ணி கொடுத்து அந்த அம்மா சாதம் வடிச்சாங்கன்னா அது திண்டாட்டம் கிடையாது, கொண்டாட்டம். இவரு காய்கறிகள் எல்லாம் அரிந்து கொடுத்து அந்த அம்மா பீன்ஸ் பொரியல் பண்ணாங்கன்னா அது திண்டாட்டம் கிடையாது, கொண்டாட்டம் தான். அப்படி அல்லாமல் பெண்களே எல்லாவற்றையும் செய்து வைக்க வேண்டும், குடும்பத்தில் மற்றவர்களெல்லாம் அதை கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் பண்டிகைகள் பெண்களுக்கு திண்டாட்டமே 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 என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.